அடுத்தது கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு சனி பகவான் வர அதாவது கும்பராசி ஜென்ம சனியா இருக்குது. அடுத்தது குடும்ப சனியா இருக்குது. அப்ப சனி ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ஆரம்பிச்சு ரெண்டரை கிட்டத்தட்ட 5 ஆண்டு ஆயிடுச்சுங்க. 5 ஆண்டு ஆனாலும் இன்னும் இவங்களுக்கு இது மீளக்கூடிய ஒரு தன்மை இல்லைங்க. இன்னும் இவங்களுக்கு கஷ்டம் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதுல ஏதாச்சும் ஒரு விமோச்சனம் கிடைக்குமா, இதுல இருந்து ஒரு நல்வழி பிறக்குமா என்பது இவங்களோட கேள்வியா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப கும்பராசிக்கு சனியே அதிபதியா வர்றார். சனி லக்கணத்திலே இருக்கார், ராசியிலே இருக்கார். அடுத்து 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு போறார். இந்த ராசியை யாரு பார்க்கறான்னு பார்த்தா குரு பகவான் பார்க்க போறார். ஏப்ரலுக்கு மேல குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்க போறார். அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது நிதர்சனமான உண்மை. ஆனா குரு பார்க்கிறாரு, செவ்வாயும் பார்க்க போறார். ஆனா செவ்வாய்ங்கிறது பாத்தீங்கன்னா 3ஆம் அதிபதி முயற்சியை கொடுக்கக்கூடியது, தொழிலை கொடுக்கக்கூடியது. அப்ப 2ஆம் அதிபதியும் தொழிற்ஸ்தான அதிபதியும் உங்க ராசியை பார்ப்பது ஒரு சிறப்பான ஒரு பலனை ஏப்ரலுக்கு மேல உங்களுக்கு கொடுக்க போகுது நண்பர்களே. என்னதான் உங்களுக்கு இந்த காலகட்ட ஏழரைகள் இருந்தாலும் இந்த இவங்களோட பார்வைகள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா செவ்வாயும் 8ஆம் பார்வையாக பார்க்கிறார், குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். சிறப்பு பார்வை, ரெண்டுமே ஒரு சிறப்பு பார்வையை பார்க்கறாங்க. அதனால உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால நீங்க ஏழரைன்னு பயந்துகிட்டு இருக்க வேண்டாம் நண்பர்களே. உங்களோட வேலையை நீங்க எதுலையும் கவனத்துடனும் எதுலையும் அசால்ட்டாக எதையும் செய்யாம மிக விழிப்புணர்வோடு இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா சனி பகவானோட வழிபாடும் அதே மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வமா வரக்கூடியது பெருமாள் வழிபாட்டையும் மேற்கொண்டே வந்தீங்கன்னா சிறப்பான ஒரு பலனை தரும். அதாவது பெருமாள்னா மகாலட்சுமி வழிபாடு மிக சிறப்பை தரும். பெருமாளும் மகாலட்சுமி சேர்ந்து இருக்கிற மாதிரி நீங்க அதை அந்த ஒரு படத்தை நீங்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட நல்லது. என்னை பொறுத்தளவுக்கு மகாலட்சுமி யோகமும் கிடைக்கும், பெருமாளோட அனுகிரகம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது பெருமாள். அதாவது 9ஆம் இடத்துல மகாலட்சுமியோட ஸ்தானம், லட்சுமி ஸ்தானம். அப்ப இந்த ரெண்டையுமே நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பெருமாளோட அனுகிரகமும் லட்சுமியோட அனுகிரகமும் கிடைச்சதுனாவே உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்திலிருந்து விலகக்கூடிய ஒரு தன்மையும் கஷ்டத்தை போக்கக்கூடிய தன்மையும் இவங்க கொடுப்பாங்க நண்பர்களே. அடுத்த ராசியாக மீன.